electoral bond யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற லிஸ்ட்டை எஸ்பிஐ மார்ச் ஆறாம் தேதியே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா எங்களால சொன்ன தேதியில கொடுக்க முடியாது, எங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துல எஸ்பிஐ ஒரு மனு தாக்கலை பண்ணியிருந்தாங்க. இதற்கு எதிராக தற்போது எஸ்பிஐ செய்திருப்பது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஆர் அமைப்பும் காமன் காஸ் அப்படின்ற அமைப்பும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மனுவுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூனிக் நம்பர் வச்சு எடுத்துடலாம், கேஒய்சி இருக்கும். அப்படி இருக்கும்போது எஸ்பிஐ இப்படி பண்ணுவது சரி கிடையாது, இதை உடனடியாக அவசர வழக்காக chandrachud அவர்கள் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. chandrachud அவர்களுமே இதை உடனே இமெயில் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க நடக்கிறது?
இல்ல, நீதிமன்றத்தினுடைய பிடிகள் நாளுக்கு நாள் இந்த விஷயத்தில் இறுகி கொண்டே இருக்கிறது என்பதைத்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. டிஜிட்டல் இந்தியாவாக இந்தியாவை மாற்றிவிட்டோம், இனி வந்து வங்கி பரிவர்த்தனைகள் டிஜிட்டலைஸ்ட் முறையில் நடைபெறும் என்பதுதான் modi நெடுங்காலமாக செய்து வருகிற பிரச்சாரம். modi க்கு ஆதரவாக இருக்கிற சங்கிகளும் அதைத்தான் பேசிக்கொண்டே இருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சியினரும் சரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்களும் சரி, டிஜிட்டலைஸ்டு இந்தியா வந்துவிட்டது என்று சொன்னார்கள். ஆனா இப்போ அடிப்படையாக ஒரு சாதாரண தரவுகளை கூட தர முடியாத அளவிற்கு ஒரு பின்தங்கிய நிலை. அந்த தரவுகளை தருவதற்கு கூட மொத்தமாகவே ஒரு நாற்பத்தி நான்காயிரம் பேரிலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் பேர் என்றுதான் தகவல்கள் சொல்கிறார்கள். அந்த நாற்பத்தி ஐயாயிரம் பேரினுடைய தகவல்களை திரட்டி தருவதற்கு ஒரு மாத கால அவகாசம் போதவில்லை என்பது உண்மையிலேயே நம்பும்படியாக இல்லை. இரண்டில் எது பொய் என்பதை modi சொல்ல வேண்டும். ஒன்று, டிஜிட்டலைஸ்டு இந்தியாவாக நீங்கள் மாற்றியது பொய்யா, அல்லது நீங்கள் டிஜிட்டலைஸ்டு இந்தியாவாக மாற்றியதற்கு பிறகு நாற்பத்தி நாலாயிரத்திலிருந்து நாற்பத்தி ஐயாயிரம் வரை இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களினுடைய அந்த பரிவர்த்தனை, குறிப்பிட்ட பரிவர்த்தனை, எல்லா பரிவர்த்தனையும் கேட்கல நீதிமன்றம். அந்த எலக்ட்ரோல் பாண்டு வாங்கினவங்க அவங்க கொடுத்த பாண்ட்ல இருந்து யாருக்கு பணம் பெற்றாங்க, இந்த தகவல் மட்டும்தான் கேட்கறாங்க. இந்த தகவலை தருவதற்கு ஒரு மாத கால அவகாசம். அதிலும் உங்களுக்கு இந்த பரிவர்த்தனைகள் நடந்தது எல்லா மாநிலங்களிலும் நடைபெற்றதா என்று கேட்டால் மிகச் சொற்பமாகத்தான் நடைபெற்றது. தொண்ணூத்தி நான்கு சதவீதம் இந்த பரிவர்த்தனைகள் நடைபெற்றது டெல்லியினுடைய இரண்டு வங்கி கிளைகளிலிருந்து தான் நடைபெற்றதாக தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ரெண்டு வங்கி கிளையிலிருந்து அந்த பரிவர்த்தனைகள் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், இரண்டு வங்கிகளினுடைய பரிவர்த்தனையை மொத்தமாக நீங்க எடுத்து தருவதில் என்ன பிரச்சனை இருக்கு? இதுல எஸ்பிஐ வங்கி modi யினுடைய அழுத்தத்துக்கு ஆட்பட்டிருக்கிறது என்பதுதான் பிரதானமான குற்றச்சாட்டு. இது தொடக்கத்திலேயே opinion tamil வாயிலாகவே நாம் பேசினோம். எஸ்பிஐயினுடைய நெருக்கடி என்பது modi யால் தரப்பட்டிருக்கிறது, இப்ப எஸ்பிஐ கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு போயிருவாங்கன்னு நம்ம பேசணும். அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது. ஏனென்று சொன்னா, இந்த ஆதாரங்களை ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு அறிவிக்க வேண்டும் என்பதுதான் நீதிமன்றம் தந்திருக்கிற தீர்ப்பினுடைய சாராம்சம். அதை தீர்ப்பை சுட்டி காட்டுகிற போது கூட மூன்று நீதிபதிகளும் ஒரு சேர சொன்னார்கள், chandrachud உட்பட மூன்று நீதிபதிகளும் ஒரு சேர சொன்ன செய்தி ஆர்டிகிள் பத்தொன்பதினுடைய ஒன்னு ஏ செக்ஷன் ஒன்னு ஏ ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் என்கின்ற அந்த உரிமையை பொதுமக்களுக்கு, அதாவது இந்திய பிரஜைகளுக்கு தந்திருக்கிறது. அந்த ரைட்ஸ் டு இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் தகவல்களை தர வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை, வங்கியினுடைய கடமை, தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை என்று மூன்று பேரையும் சேர்த்து தான் சொன்னார்கள். அப்போ தேர்தல் ஆணையம் இதுல எந்த இடத்தில் தவறி இருக்கிறது என்று கேட்டால், இப்போ இந்த பிரச்சனையில் சிக்கி இருப்பது எஸ்பிஐ வங்கி மட்டும் அல்ல, தேர்தல் ஆணையமும் இதில் சிக்க போகிறார்கள். தேர்தல் ஆணையம் இந்த குறிப்பிட்ட தேதிக்குள் எங்களுக்கு நீங்கள் அந்த ஆவணங்களை தரவில்லை என்று கேள்வியை எழுப்பி இருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு வரை அந்த கேள்வியை எஸ்பிஐ வங்கியை நோக்கி தேர்தல் ஆணையம் எழுப்பவில்லை என்பது தேர்தல் ஆணையமும் modi யும் எஸ்பிஐயும் சேர்ந்து கூட்டு களவாணிகளாக இந்த விஷயத்தில் ஏதோ தவறுகளை செய்திருக்கிறார்கள். ஒரு அழுத்தத்துக்கு எஸ்பிஐ வங்கியும் தேர்தல் ஆணையமும் உட்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு இதை விட சான்று ஒன்று தேவையே இல்லை. இப்போது எஸ்பிஐக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்திருக்கிறது. ஏன்னு சொன்னா இப்ப கண்டெம்ட் ஆஃப் the court போறாங்க, நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்கு. எங்கிருந்து இந்த நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வருகிறது என்று சொன்னா, நீங்க ரைட் டு இன்ஃபர்மேஷன் சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்த அவகாசத்துக்குள் கொடுங்கன்னு சொல்லி ஒரே நாள்ல கொடுக்க சொன்னாங்களா நீதிமன்றம்? இல்ல, போதிய அவகாசத்தை உங்களுக்கு தந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தந்த அவகாசம் மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்துக்கும் ஒரு அவகாசத்தை தந்தார்கள். நீங்க எந்த தேதியில ஒப்படைக்கணும், ஆறாம் தேதியில ஒப்படைக்கணும். தேர்தல் ஆணையம் இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள் அதை பதிவேற்றம் செய்ய வேண்டும், மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள. இப்ப மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நீங்க வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொன்னா தேர்தல் ஆணையம் ஏன் நேற்று கொடுக்கலன்னு கேள்வி எழுப்பியிருக்கணும். அதனாலதான் நான் சொன்னேன், தேர்தல் ஆணையம் கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்ல இப்ப சிக்க போறாங்க. தேர்தல் ஆணையத்துக்கும் இப்போது நீதிமன்றத்தினுடைய நெருக்கடி என்பது கழுத்தை பிடிக்க போகிற ஒரு நெருக்கடியாக அமைய போகிறது என்று அதற்காகத்தான் நான் சொன்னேன். மொத்தத்தில் இந்த தகவல்கள் நாட்டு மக்களுக்கு தேர்தல் முடிகிற வரை போய் சேரக்கூடாது என்பதில் modi அரசு கவனமாக இருக்கிறது. அதற்கு எஸ்பிஐ துணை போயிருக்கிறது. modi யினுடைய நடவடிக்கைக்கு எஸ்பிஐ துணை போனால் நிலைமை என்னவாக ஆக போகிறது என்பதை ஓரிரு நாட்களில் நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள போகிறார். ஏன்னா இப்ப திங்கட்கிழமை அந்த வழக்கை விசாரிப்பதாக நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இப்ப திங்கட்கிழமை என்ன கருத்தை தெரிவிக்க போறார்கள் நீதிபதிகள், என்ன உத்தரவுகளை பிறப்பிக்க போறாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்டென்ஷனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், காலத்தை நீட்டிப்பு செய்து தருவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவுதான். கால நீட்டிப்பு செய்வதற்கான வாய்ப்புகளே இல்லை. ஏனென்று சொன்னா தேர்தலுக்கு முன்பாக இந்த கணக்குகள் எல்லாம் நாட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய அடிப்படை நோக்கம். இந்த தீர்ப்பினுடைய அடிப்படை நோக்கமே சிதைந்து போகிற அளவிற்கு இவர்கள் கால அவகாசத்தை நீட்டி கேட்கிறார்கள். நீட்டி கேட்டது மட்டுமல்ல, அதுல இன்னொரு செக் பாயிண்ட்டையும் வைக்கிறாங்க எஸ்பிஐ தரப்புல. என்ன சொல்றாங்கன்னா, இந்த போதுமான தரவுகளை திரட்டுவதற்கு எங்களுக்கு ஜூன் மாதம் வரை அவகாசம் தேவைப்படுகிறது. எனவே ஜூன் மாதம் வரை எங்களுக்கு அவகாசம் தேவைப்படுகிற ஒரு விஷயத்தில் நாங்கள் ஒரு மாத காலம் தான் அவகாசம் கேட்கிறோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஒரு மாசத்துல கொடுத்துருவாங்களா? அப்ப ஒரு மாத காலம் என்பது ஏப்ரல் ஆறாம் தேதி தானே ஒரு மாத காலம்.
ஏப்ரல் ஆறாம் தேதி கொடுத்துருவாங்களா? நிச்சயமாக தரமாட்டார்கள். என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க தான் ஏற்கனவே சொன்னவன் ஜூன் மாதம் வரைக்கும் அவகாசம் தேவைப்படுகிறதுன்னு ஆதாரங்களை திரட்டிட்டோம், போதுமானதாக இல்லை, இன்னும் ஒரு ஐம்பது சதவீத பணிகள் மிச்சம் இருக்கிறது என்று சொல்லி மீண்டும் கால நீட்டிப்பை கேட்பார்கள். சட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஓட்டைகளையும் பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். அதனால் தொடக்கத்திலேயே நீதிமன்றம் இதை தடுத்து நிறுத்திவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன். ஓரிரு நாட்களில் இதனுடைய இறுதி காட்சிகள் அரங்கேற்றத்துக்கு வந்துவிடும். எனவே அடுத்த கட்டத்துக்கு மோடியால் இந்த விஷயத்தில் நகர முடியாது. கணக்கை வெளியிடுவதை தவிர எஸ்பிஐக்கு வேறு வழியே இல்லை. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா சார், நீங்க ரெண்டு வங்கி கிளையினுடைய பண பரிவர்த்தனை, அந்த பண பரிவர்த்தனையை நீங்க என்ன செய்யணும்? முறையாக நீங்க உங்களுடைய வங்கி கிளையில வச்சிருக்கணும். டிஜிட்டலைஸ்ட் ஆயிடுச்சு இல்ல, நீங்க முன்னாடி மாதிரி இல்லையே, நாங்க பாம்பேக்கு ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டோம், எங்க கிட்ட இல்லைன்னு சொல்றதுக்கு எல்லாத்தையும் நீங்க பாதுகாக்க வைக்க வேண்டிய இடத்துல பாதுகாப்பு பெட்டகங்கள் வங்கியிலேயே இருக்கு, டிஜிட்டலைஸ் செய்யப்பட்ட முறை வங்கியிலேயே இருக்கு. எஸ்பிஐ வங்கி என்பது ஒரு சாதாரண வங்கி இல்ல சார், அது ஒரு தேசியமயமாக்கப்பட்டிருக்கிற வங்கி. இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களினுடைய வங்கி கணக்கு அந்த எஸ்பிஐ வங்கியில தான் இருக்கு. இன்றைக்கு பண பரிவர்த்தனை செய்யக்கூடியவர்கள், வங்கியை பயன்படுத்தக்கூடியவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் எஸ்பிஐ வங்கியை பயன்படுத்தலாம். அதுல மாற்று கருத்து யாருக்காவது இருக்கா? அது என்ன தனியார் வங்கிகளை போல வேறு ஒரு வங்கியா? இல்லையே. ஒரு தேசியமயமாக்கப்பட்டிருக்கிற வங்கி. இன்னும் பல பேர் இந்தியாவினுடைய வங்கியே எஸ்பிஐ தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? பாரத ஸ்டேட் வங்கி என்று அதற்கு பேர் வைத்திருக்கிற காரணத்தால எஸ்பிஐ என்பது இந்தியர்களுடைய வங்கி என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வங்கியினுடைய தகவல் தொழில்நுட்பம் என்பது எந்த வகையில் இருக்க வேண்டும்? இப்ப ஐடி செக்டர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிடுச்சு சார். அந்த நேரத்தில் கூட உங்களால் ஒரு தரவுகளை தர முடியவில்லை என்று சொன்னா, இப்ப நாட்டு மக்களுக்கு எழுந்திருக்கிற கேள்வி, நம்முடைய பொருளாதார தேடலுக்கு நாம் சேர்த்து வைத்திருக்கிற அந்த பணம், நாம் பாதுகாத்து வைத்திருக்கிற நகை, பிரமாண பத்திரங்கள் போன்ற அந்த ஆவணங்களை எல்லாம் இவர்கள் எப்படி பாதுகாப்பார்கள்? ஒரு நாற்பத்தி நாலாயிரத்துல இருந்து நாற்பத்தி ஐயாயிரம் பேர் உனக்கு கொடுத்த எலக்ட்ரோல் பாண்டையே நீ முறையா மெயின்டைன் பண்ண முடியாம அந்த தகவல்களை திரட்டி தருவதற்கு ஒரு மாசம் அவகாசம் பத்தலைன்னு நீ சொல்றியே, இதுதான் உன் லட்சணமா என்று நாடு சிரிக்கிற நிலைமைக்கு இன்றைக்கு எஸ்பிஐ வங்கி வந்திருக்கிறது. இது அத்தனைக்கும் பின்னால் இருந்து இயக்கியது modi என்பதுதான் பிரதான குற்றச்சாட்டு. திங்கட்கிழமை இந்த காட்சிகள் அரங்கேற்றத்துக்கு வந்துவிடும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.